Hi, welcome back to my channel A K fashion. A K ஃபேஷனில் ஃப்ரீயாக ஆரி கிளாஸ் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ அந்த கிளாஸில் நம்ம நெக்ஸ்ட் என்ன ஸ்டிச் பார்க்க போகிறோம் அப்படின்னா பாக்ஸ் செயின் ஸ்டிச் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து ரெண்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. செகண்ட் உள்ள லைனில் ஊசியை எடுத்து மேலே அதுக்கு மேலே கொண்டு போய் ஒரு செயின் ஸ்டிச் போடணும். ஸோ அதை அப்படியே பக்கத்தில் கொண்டு போய் அதே லைனில் ஒரு செயின் ஸ்டிச், கீழே கொண்டு வந்து ஒரு செயின் ஸ்டிச். இதுக்கு வந்து லாக் ஸ்டிச்சோ குட்டி லாக் ஸ்டிச்சோ எதுவுமே கிடையாது. ஸோ இது வந்து வெறும் செயின் ஸ்டிச் மட்டும்தான். ஸோ இந்த லைன் ஃபுல்லுமே நம்ம செயின் ஸ்டிச் தான் போட போகிறோம். ஸோ அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு செயின் ஸ்டிச், அகைன் மேலே கொண்டு போய் ஒரு செயின் ஸ்டிச், கீழே கொண்டு வந்து ஒரு செயின் ஸ்டிச். இது முடித்ததுக்கப்புறம் கீழே வந்து ஒரு செயின் ஸ்டிச், மேலே ஒரு செயின் ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு செயின் ஸ்டிச். ஸோ இதுதான் பாக்ஸ் செயின் ஸ்டிச். இப்போ வந்து பாக்ஸ் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதனால இது வந்து பாக்ஸ் செயின் செயின் ஸ்டிச். இதுக்கு வந்து லாக் ஸ்டிச் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு கடைசியில் எண்டு not போட்டுருங்க. ஸோ எண்ட் not போட்டுட்டு அவ்வளோதான். ஸோ சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.